கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 118ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளாகிய நம்மோடு கூட நம்முடைய பட்சத்தில் பக்கத்தில் இருக்கிற தேவனாக இருக்கிறார். நமக்கு ஆதரவாக இருக்கிற தேவனாக இருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் அவர் நம்மோடு கூட இருக்கிறபடியால் நாம் அஞ்ச தேவையில்லை. சங்கீதக்காரராகிய தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் அதை ருசித்ததினால தான் சொல்லுகிறார், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வார்? எந்த மனுஷர்கள் நமக்கு விரோதமாக வந்தாலும் நாம் பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் அவர்களை விட பெரிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிற தேவனாக இருக்கிறார். 124ஆம் சங்கீதத்திலே 1ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது, மனுஷர் நமக்கு விரோதமாய் எழும்பின போது கர்த்தர் நமது பக்கத்தில் இராவிட்டால், கர்த்தர் தாமே நமது பக்கத்தில் இராவிட்டால் அவர்கள் கோபம் நம்மேல் எரிகையில் நம்மை உயிரோடே விழுங்கி இருப்பார்கள். மனுஷர்கள் நமக்கு விரோதமாக எழும்பும் பொழுது சில வேளைகளிலே நம்மை விட பலசாலிகள் நமக்கு விரோதமாக எழும்புவார்கள். ஒரு பாளையமே நமக்கு விரோதமாக வந்தாலும் நாம் பயப்பட தேவையில்லை என்று, நான் பயப்பட மாட்டேன் என்று தாவீது ராஜா சொல்லுகிறார். காரணம் என்னவென்றால், மனுஷன் தேவன் அவரோடு கூட பக்கத்தில் இருந்தார். அதை தான் இன்றைக்கு நமக்கு தேவன் ஞாபகப்படுத்துகிறார். மனுஷன் நமக்கு விரோதமாக எழும்பின போது நாம் அல்ல அவர்களை ஜெயித்தது, தேவன் நம்முடைய பக்கத்திலிருந்து நமக்காக யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயித்தார். அப்படி தேவன் நம்மோடு கூட இருந்திராவிட்டால் அந்த மனுஷர்கள் நமக்கு விரோதமாக வந்தவர்கள் நம்மை உயிரோடு விழுங்கி இருப்பார்கள். அவ்வளவு பெரிய ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. ஆனால் தாவீது ராஜா சொல்லுகிறார், தேவன் என்னோடு கூட இருந்தார். நாமும் கூட திரும்பி பார்ப்போமானால் பல வேளைகளிலே தேவன் நம்மோடு கூட இருந்ததினால்தான் சூழ்நிலைகளை நாம் ஜெயிக்க முடிந்தது என்பதை நாம் திட்டமும் தெளிவுமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் சொல்லுகிறது, இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? ஹல்லேலூயா. தேவன் நம் பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார், நமக்கு துணையாக இருக்கிறார், நமக்கு எல்லாற்றுக்கும் எல்லாமாக இருக்கிறார். அவர் எல்லாரை விட பெரிய தேவன். உலகத்தில் இருப்பவனிலும் உங்களில் இருப்பவர் பெரியவர் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. ஆகவே நீங்கள் எதை குறித்தும் கலங்க வேண்டாம், எவரை குறித்தும் கலங்க வேண்டாம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார், கர்த்தர் உங்களை விடுவிப்பார், கர்த்தர் உங்கள் சத்துருக்களினின்று உங்களுக்கு ஜெயம் தருவார். கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போம். எங்களை கிருபையாய் நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் கர்த்தர் எங்கள் பட்சத்தில் இருக்கிறீர், எங்களுக்கு உதவியாய் ஆதரவாய் இருக்கிறீர். ஆகவே எங்கள் சத்துருக்களை ஜெயிக்கும்படியாக, எங்கள் சூழ்நிலைகளை மேற்கொள்ளும்படியாக நீர் எங்களை பலப்படுத்துகிற தேவனாக எங்களோடு கூட இருக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். நன்றி தகப்பனே, நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கனம் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.